மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் போச்சம்பள்ளியில் சோதனை சாவடி திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் தலைமையில் போச்சம்பள்ளி அடுத்து சிப்காட் பகுதியில் கல்லாவி ரோடு பகுதியில் போச்சம்பள்ளி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் குற்றங்களை தடுக்கவும் மற்றும் பொதுமக்கள் இடையே போக்குவரத்து விதிமுறைகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் மற்றும் குட்கா, புகையிலை கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு உள்ளேயே தடுக்கும் வகையில் ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பர்கூர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் மற்றும் பர்கூர் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் அவர்களும் மற்றும் போச்சம்பள்ளி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட காவலர்களும் பங்கு பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் சிலர் கலந்து கொண்டு அதிகாரங்களை பயன்படுத்தும் காவல்துறையினர் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்தும் தடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் காய்ச்சல் தொடர்பான ஆய்வு நடத்துகிறது சுகாதாரத்துறை. முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வட்டார மருத்துவமனைகள் ஆகியவற்றில் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த மாதிரிகளை எடுக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பரவி வருவது இன்புளுயன்சா ஏ வகை தொற்று என்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் வேறு எதுவும் தொற்று பாதிப்புகள் உள்ளதா என்பதை கண்காணிக்க இந்த ஆய்வு. முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பத்து முதல் இருபது மாதிரிகளை எடுக்க திட்டம். மொத்தமாக நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் மைனஸ்க்கும் மேற்பட்ட மாதிரிகளை எடுத்து ஆய்வு செய்ய உள்ளனர். அண்ணாமலை வீடியோ வெளியிட்டு திமுக மீது பரபரப்பு குற்றச்சாட்டு. அண்ணாமலை எக்ஸ் தளத்தில் திண்டிவனத்தை சார்ந்த தலித் சமூக அரசு ஊழியர் ஒருவரை திமுக கவுன்சிலர் தொடர்ந்து மிரட்டியதால் அவர் திமுக கவுன்சிலர் ரம்யாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வலுக்கட்டாயப்படுத்தப்பட்டார் என வீடியோ ஆதாரத்துடன் அண்ணாமலை அவர்கள் திமுகவின் சமூக நீதி முறை இதுதானா என கேள்வி எழுப்பியுள்ளார். நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடுவதற்கு அஞ்சி திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் ஓடுவது ஏன்? பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் கேள்வி. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையுடன் கைகோர்க்கும் அதிமுக முன்னாள் எம்பி. ஈரோடு மாவட்டம் அதிமுக முன்னாள் எம்பி சத்யபாமா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். செப்டம்பர் ஐந்தாம் தேதி அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நடக்கும் கூட்டத்தில் நான் பங்கேற்பேன் என தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மருதேரி பஞ்சாயத்தில் பதிமூன்று ஊர் சேர்ந்து செய்யும் பட்டாளம்மன் கோவில் கும்பாபிஷேகம் விழாவில் பதிமூன்று ஊர் சார்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர், பாரூர் காவல் ஆய்வாளர் மற்றும் பர்கூர் காவல் ஆய்வாளர், பர்கூர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பங்கு பெற்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.